ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னா அடை தோசை தான். அந்த அது எதில் அடை தோசைன்னா ஆழ்வள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் வந்து அடை தோசை பண்ண போகிறேன். இதுக்கு தேவையானது வந்து எப்போதும் நம்ம அடை தோசைக்கு ஊற வைப்போம்ல, பருப்பு, அரிசி, அதாவது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, இவ்வளோதான் நான் போட்டிருக்கேன். பச்சரிசி போட்டாதே உங்களுக்கு நல்ல மொறுமொறுன்னு வரும். அது கூட இந்த ஆழ்வள்ளி கிழங்கு, நான் ஆழ்வள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து வேக வச்சு சாப்பிட்டு மிச்சம் இருந்தது. சரி அதை ஒரு அடை தோசையாக பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் அன்றைக்கி செய்ய போகிறேன்.
இது ஒரு புது வெரைட்டியாக இருக்குல்ல?
இதுக்கு ஆமாம், நான் வந்து செஞ்சுருக்கேன் ஒரு நாள்.
ம்
ஆனால் அப்போது வந்து நம்ம வீடியோ எடுக்கல, அப்போல்லாம் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணலை.
ம்
அதனால் இப்போ தான் வந்து நான் ரொம்ப வாங்குறதில்ல. பனங்கிழங்குக்காக தான் போனேன் மார்க்கெட்டுக்கு. பார்த்தா பனங்கிழங்கு இல்லை அப்படின்ட்டாங்க. சரி அதனால் இது இருந்தது, அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். முதல்ல இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை. வீட்டில் முருங்கைக்கீரை இருந்துச்சு, அதனால் முருங்கைக்கீரை கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கேரட். இதெல்லாம் போடும்போது அந்த அடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் வந்து வதக்கிட்டு போடுறேன். முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரை தேங்காய் சட்னி தே இதை அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதுக்கு சைட் டிஷ் என்ன? வெரி குட்.
மாவு அரைச்சிட்டேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம அந்த சாதாரணமாக அடைக்க அரைப்போம்ல, அதே மாதிரி தான் அரைச்சிருக்கேன். நான் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சரிசி, கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் உளுந்து.
என்னென்ன பருப்புலாம் போட்டிருக்கோமா?
உளுந்து நிறைய போடக்கூடாது, இது போட்டேன்.
அரிசி.
அப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சாச்சு.
ம்
இப்போ நான் வந்து இந்த இதுக்கு போடுற இந்த வெங்காயம் கேரட்டெல்லாம் கொஞ்சம் வதக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதெல்லாம் போட்டு வதக்க போகிறேன். இப்போ நம்ம இதை கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்புலாம் போட்டிருக்கோம்ல, அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் போல் பெருங்காயம் போடும். பெருங்காயம் போட்டிங்கன்னா அடை தோசை நல்லா வாசமாக இருக்கும். சீரகம் கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் வந்து சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன் அந்த பருப்பு கூட.
இதுலையா?
ஆமாம், அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும்.
ம்
போட்டு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும் பாருங்க. அது தோசை நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கும் நல்லதுன்றாங்களே அது ஆழ்வழி.
ம் ம்
இதுக்கு நான் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன். உப்பும் சோம்பும் போட்டு அரைச்சிருக்கேன். சில நேரத்தில் வத்தல் கூட போட்டு அரைக்கலாம். நான் வத்தல் ஊற வைக்க மாட்டேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் வத்தல் போடலை. இதில் கொஞ்சம் போல நம்ம வந்து மஞ்சத்தூள் வேணா போட்டுக்கலாம், கொஞ்சம் கலராக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் கொஞ்சம் போல் வந்து மஞ்சத்தூள், நிறைய வேண்டாம், போதும். இப்போ இதை வதக்கிட்டு நம்ம அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப வதக்கணும்னு இல்லைங்க.
அவ்வளோ ஜஸ்ட்டு ஒரு பச்சை ஸ்மெல் போகணும், அவ்வளோதான். நீங்கள் பச்சைமா பச்சையாக போட்டு சுடுறதுக்கும் அந்த கொஞ்சம் வதக்கி சுடுறதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும். அதுக்காக தான் அப்படி வதக்கிருக்கேன். முருங்கைக்கீரை போட்டிருக்கேன் அடை தோசையில். இருந்ததா வீட்டில்? சரி, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும், அது ஒரு ஸ்ட்ரென்த்து தானே. நம்ம கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக போட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக தூக்கி வச்சுருவேன். நானே தூக்கி வச்சுருவேன் சில நேரத்தில். ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி பொடியாகவே கட் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் தாங்க பருப்பு போட்டேன், அதுவும் இவ்வளோ வந்துருச்சு. இருந்ததுன்னா நம்ம நைட்டுக்கு வச்சுக்கலாம், நான் நாளைக்கு கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுட போகிறோம். எப்படி ஊற்றுறேன்றதை காமிக்கிறேன். இதில் நான் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு பச்சை கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சுட்டுருச்சு.
எடுக்க.
இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். யூஸ்வலாக நம்ம அடை எப்படி ஊற்றுவோம் அதே மாதிரி தான்.
ம்
நல்லா முருகலாக வரட்டும். சுற்றி அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆள்வள்ளிலாம் போட்டிருக்கனால இந்த வாட்டி செம டேஸ்ட் இருக்கும் இல்லைம்மா?
நான் எப்போவுமே அடை தோசை கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சு, சில பேர் வந்து நல்லா கட்டியாக வச்சுட்டு ஊற்றுறாங்க. அப்படி விட நீ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றும் போது தான் நல்லா விரிச்சு விட முடியும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
இப்போது சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுங்க, ரொம்ப நல்லதுன்றாங்க இந்த ஆழ்வெளி கிழங்கு. இதே
போதும் போதும், என்ன போதும்
இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம் இந்த ஆழ்வெளி கிழங்கை வச்சு. பார்க்கலாம், டைம் கிடைக்கும் போது ஒன்று ஒன்றா போடலாம். இப்போ நல்லா வேகட்டும், வெந்துட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா அடை தோசை ஒன்று போட்டேன். அடுத்தது இன்னொன்று உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டு போடுங்க, நல்லா வருங்க. அப்போனா உங்களுக்கு நல்லா இழுத்து விட ஓரம், நல்லா மெல்லிசா. சில பேர் அடை வந்து சுடுறதெல்லாம் கூட பார்த்துருக்கேன், ரொம்ப அப்படியே திக்காக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வேகிறதுக்கு டிலே ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து மெல்லிசா நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு, பிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அதை சுற்றி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக நார்மலாக செய்கிற அடை தோசையை விட
போதும் போதும், எண்ணெய் போதும்.
நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏன்னா எல்லாமே கேரட்டு முருங்கைக்கீரை எல்லாம் சத்தானதான் போட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து அவியல் கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவேன். சில பேர் வெல்லம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் கூட்டு போகும்போதெல்லாம் நிறைய பேர் வெல்லம் வச்சு கொண்டு வருவாங்க. சப்பாத்திக்கு அடை தோசைக்கெல்லாம் வெல்லம் கொண்டு வருவாங்க. வெல்லமும் நெய்யும் கொண்டு வருவாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். அது பிடிச்சவங்களுக்கு ஓகே. ஆனால் நமக்கு வந்து தேங்காய் சட்னி தான். எங்கள் வீட்டில் எப்போதும் தேங்காய் சட்னி தான். அதனால் நான் இன்றைக்கி இதை அதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். இதுதான் நான் இன்றைக்கி செஞ்ச ரெசிபி. இதை நான் இன்றைக்கி செய்கிறதுனால வீடியோவை எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா முருவலை வந்துச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் ஊற்றும் போது நல்லா எடுக்கலாம் வரும். நீங்கள் எடுக்க வராதுன்னுலாம் பயப்படவே வேண்டாம். பாருங்க எப்படி பார்த்தீங்களா,
அதில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதில் நெய் ஊற்றுனா?
நெய் அடை தோசை ஊற்றினா ரொம்ப திகட்டிடும்.
ம் ம்.
அதனால் இது நல்லா முருவலாக வரும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.